வலி சுமந்த மாதம் ஊசி ஏறிய வலியாய் இதயத்தின் உள்ளிருந்து குத்தி வலிக்கிறது. வலி சுமந்த மாதம் ஊசி ஏறிய வலியாய் இதயத்தின் உள்ளிருந்து குத்தி வலிக்கிறது. கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு செத்து வீழ்ந்த எங்கள் சொந்தங்களின் ஓலங்கள் நாடி நாளங்களில் சூடேற்றியபடி எரியும் பந்தங்களோடு உயிர்களை மீட்பதற்காய் கொட்டும் பனியிலும் முட்டும் துயரில் மேதினியில் உயிர்வலி சுமந்து நின்றோம். மே முதலாம் நாள் மேதினியில் உயிர்வலி சுமந்து நின்றோம். ஆனாலும் சொந்தங்கள் கொல்லப்பட்டனர், கந்தக குண்டுகளால் கசக்கி எறியப்பட்டனர். இன்னும் பதினேழு நாட்கள் இனவழிப்பு நாளின் நினைவுகளோடு இனமானத்தோடு இணைவோம்.